Guys, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக வீடியோஸ் வந்து இர்ரெகுலராக தான் அப்லோட் பண்ணிருப்பேன். ஸோ சில பல ஒர்க்ஸ்னால வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக போட முடியல. ஸோ ஏப்ரல் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வீடியோஸ் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நான் போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தோன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்குமே love you so much, love you all. So மறக்காமல் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. ஸோ ஏப்ரல் ஒன்லேருந்து பார்த்தோன்னா வீடியோஸ் வந்து ஒன் டேக்கு டூ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண நான் கேரண்டி. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை எப்போயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கொஸ்டின் தான். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் ஆஃப்டர் ஃபார்ட்டி செவன் இருக்கேன், SKIPPING பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ SKIPPING பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ SKIPPING பார்த்தீங்கன்னா மார்னிங் பண்ணலாமா ஈவினிங் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ SKIPPING பார்த்தீங்கன்னா மார்னிங்கும் பண்ணலாம் ஈவினிங்கும் பண்ணலாம். ஸோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். ஸோ இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ யார் வேணால் ஸ்கிப்பிங்கிறது பண்ணலாம். ஸோ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா அந்த SKIPPING வந்து பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணுங்கள். செகண்ட் செட்டு பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணுங்கள். தேர்ட் செட்டு பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் வந்து நீங்கள் பண்ணணும். அடுத்த செட் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் பண்ணிட்டு வாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணுங்கள், அப்புறம் ஃபிஃப்டீன் பண்ணுங்கள். மொத்தமாக அஞ்சு செட் வந்து நீங்கள் பண்ணணும். ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் விட்டு பண்ணுங்கள். ஸோ ரெஸ்ட் விடாமல் கண்டினியூஸாக பண்ணாதீங்க. ஸோ ரெஸ்ட் விட்டால் தான் உங்கள் பாடி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ ரொம்ப லீனாக இருக்கேன் ப்ரோ, நான் SKIPPING பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா SKIPPING பண்ணலாம். ஸோ ஒரு வார்ம் அப்பாக SKIPPING வந்து பண்ணுங்கள். ஸோ அதே கண்டினியூஸாக பண்ணுறதுனால உங்களுக்கு பெரிய வந்து மசில் க்ரோத் மசில் கெயின்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ ஒரு வார்ம் அப்புக்கு நார்மலாக சும்மா வந்து ஒரு ஹண்ட்ரட் SKIPPING பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுல கொஞ்சம் நல்லா வந்து கிடைக்கும். ஸோ முக்கியமாக ஸ்குவாட் ஒர்க் அவுட்லாம் பண்ணுறீங்கன்னா SKIPPING பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்குவாட்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்கள் மசில்ஸ் வந்து இன்ஜுரி ஆகாமல் இருக்கும். ஸோ ஸ்குவாட் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஸோ அதுக்காக SKIPPING வந்து பிஃபோர் வார்ம் அப்பாக நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் நினைக்கிற கமெண்ட்டை பண்ணிங்கன்னா நான் உடனே வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ரிப்ளை பண்ணலன்னா யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ கைஸ், அது மட்டும் இல்லாமல் SKIPPING பார்த்தோன்னா வந்து யார் வேணால் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். ஸோ SKIPPING பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றதையும் பார்த்தலாம். ஸோ SKIPPING பண்ணுறதுனால நமக்கு பார்த்தோன்னா ஸ்ட்ரென்த் அந்த போன். ஸோ போன்ஸ் ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக பாடி ஃப்ளெக்சிபிலிட்டியாக பாடி வணங்கலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த வணங்காமல் இருக்கிறவங்களாம் அதிகமாக SKIPPING பண்ண SKIPPING பண்ணுறதுனால பாடி வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். முக்கியமாக ஃபுல் பாடி ஒர்க் அவுட் நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல ஃபுல் பாடி ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா SKIPPING வந்து தாராளமாக பண்ணலாம். முக்கியமாக லெக் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, கால் வலிமை அதிகரிக்கிறதுக்கு SKIPPING ரொம்ப உதவியாக இருக்குது. முக்கியமாக ஸ்ட்ராங் ஆர்ம்ஸ். ஸோ உங்களோட ஆர்ம்ஸை வந்து பில்ட் பண்ணுறதுக்கும் ஆர்ம்ஸை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கும் உதவும். முக்கியமாக improve the balance. So body வந்து நல்லா பேலன்ஸாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக improves the cardio fitness level. So உங்கள் பாடியில் இருக்க கார்டியோ ஃபிட்னஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முக்கியமாக அந்த SKIPPING உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். So bye guys, love you all, miss you all. So மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். பை.